ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? சாதம், சாம்பார், மாங்காய் போட்டிருக்கேன் சாம்பாரில், சூப்பராக இருக்கும். மாங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். தோசைக்கு நைட்டு யூஸ் ஆகிருக்கண்டி சாம்பார் வச்சாச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் சாம்பார். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இப்போ கோயிலுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து மதுரைக்கு போகணும். அங்கங்கே அங்கே போய் நம்ம என்னென்ன திங்ஸ்லாம் வாங்குறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
சென்னிமலை குமரா சித்தத்தருள்வோனே.
அதுல எல்லாம் வராதா? தொப்பி மாரி வேணா வரும். தொப்பி மாரி வரும்.
நார்மலானது
வேற அதுல ஆ கலர் நல்லா இருக்கு. இந்த மாதிரி அது டார்க் லைட் ஏன்னா ரொம்ப டார்க்கா இருக்கு, அது ரொம்ப டார்க். மேல பூனை மேல பூனை மாதிரி இருக்கு, அதனால அப்படியே
கரெக்டாக இருக்குமா? எவ்வளோண்ணே வாங்கலாம் எனக்கு?
தெரியுதா?
தொண்ணூறு.
முக்கால் கை எவ்வளோ வருங்க?
ஒரு மீட்டர் வேணும். ஒரு மீட்டர் முக்கால் வேணா ஒன்றே கால் வேணும்.
நான் ஏற்கனவே சேலத்துக்கு தச்சிருக்கேன் கை, முக்கால் கை.
இல்லை வேற கலர் போடலாம்ல வேற. ஏன்னா அதெல்லாம் ரெண்டும் மாறுது. ஆமா. ஆ சரி.
கம்மியாக தான் கம்மியாக வரும், கூட இருந்தால் கூட வரும்.
ஒரு மீட்டர் கொடுங்க.
நூற்றி பத்து ரூபா. இதே கலர் வேணும்.
ஆ பாப்போம், இதுதான் பாப்போம்.
சும்மா இருக்கிறது மாடலை பாருங்க. அந்த பாருங்க.
அடுத்து நிறைய ஆயிரம் ரெண்டாயிரம் கலர் சேர்த்து போடணும்.
இதான் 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 இதான்
நீ போட்டிருக்கியா?
பார்த்துக்க, உங்க அம்மா பார்த்துட்டோம்.
இந்த தோடு தான் பிடிச்சிருக்கா? சரி, இதை பார்க்குறேன், அம்மா போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்கு.
உனக்கு வேணுங்க தர்றேன். கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. ஆ,
சரிங்க.
ஒன்றும் பயப்படாத. ஒன்றும் நான் தாத்தா ஒன்றும் செய்யலை. உன் காதை பிடிச்சி திருகலை. ஆ, பயப்படாத.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக
என் வீட்டுக்காரத்தை காமிக்கணுமா?
இல்லை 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 இல்லை,
ஏமா ஏன் நம்ப மாட்டாரா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ உங்களுக்குள்ளே ஆசைப்பட்டு
இப்போ வளையல் வாங்க போகிறோம். கார்த்திகைக்கு என்னோட சாரிக்கு மேட்சிங்காக வளையல். ரெயின் ட்ராப்ஸ் நூற்றி எண்பது. என்னோட கூலிங் கிளாஸ் பழசு ஒன்று உடஞ்சி போச்சு. என்ன வாங்கலாம்? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
பிளாக் தான் நல்லா இருக்கு. இப்போ பலாப்பழம் விலை கூடயா? சீசன்ல அதனால எடுத்துக்கோ பாப்போம்.
குரூப்பா இருக்கீங்களோ?
ஆமா, முருகனுக்கு அவங்க மாலை போட மாட்டாங்க, நான் மாலை ஆ அண்ணே அந்த அண்ணன் போடுவாரு. அதனால விரத சாப்பாடு சமைக்கன்றக்காண்டி. எனக்கு ரெண்டு நைட்டி மஞ்சள் கலர்,
எடுங்க போங்க.
orange colour, this one. இந்த ரெண்டு கலர்
எடுத்துட்டு வந்தியா?
ஓகே. இந்த ரெண்டு கலர் ஓகே. இந்த மூணு கலர் தான் செலக்ட் பண்ணிருக்கேன். Yellow, green. Jigarthanda சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஜிகர்தண்டா சாப்பிடுமா?
ரெண்டு ஸ்பெஷல் ஒரு மூணு மூணு ஸ்பெஷல்.
கண்ணு சரி இன்னும் கொஞ்சம் மட்டும் போடுக்கா.
எடுத்துக்கம்மா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க. இதுவே அதிகம் தான், எடுத்துட்டு போ.
ஆ
இந்த பிள்ளைய பாரு, எப்படி ஓசிலே வாங்கிட்டு போகுது.
செல்வி அக்கா. இப்போ ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துட்டோம். என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போகும்போதே இந்த இந்த இது வாங்கினோம். இது வந்து பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா, அதனால வாங்கினேன். அழகா இருக்குல்ல? நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கு ஆள் கொண்டு வாங்கினேன். பசங்களுக்கு வேறு மாடல் இல்லை, அதனால சரி சேமா. அப்புறம் அவன் அழுவியான், எனக்கு ஏன் வாங்கலை அப்படின்ட்டு. அதனால இருக்கட்டும் அப்படின்ட்டு வேறு வேறு கலர்ஸில் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சாரீ கார்த்திகை நாளை கழிச்சு வந்து திருக்கார்த்திகை இல்லையா, அதுக்கு வந்து இந்த நியூ சாரீ வேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த சாரீக்குரிய லைனிங் துணி வாங்க போயிட்டேன். லைனிங் துணியெல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு தான் நகை கடைக்கு போனது. நகை கடைக்கு நான் எதுக்கு போனேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஜிமிக்கி பழைய ஜிமிக்கில் வந்து முத்து விழுந்துருச்சு. அதில் வந்து முத்து வைக்க கொடுத்துருந்தேன் நான் ஏற்கனவே. இந்த இந்த ஜிமிக்கி தான் இந்த ஜிமிக்கி கொடுத்துருந்தேன். இதில் ஒரு ஜிம் முத்து இல்லை, இன்னொரு ஜிமிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முத்து இல்லை. அதனால வைக்க சொல்லி கொடுத்துருந்தேன். அதை வாங்குறதுக்கு தான் நான் போனது இன்னைக்கு. போயிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா என்ன நினச்சிட்டா, நான் வந்து எனக்கு தோடு வாங்க நினச்சிட்டு ஒரே ஃபீலிங், அழுக அழுகவும் சரி ஓகே எனக்கு தோடு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டால், சரி ஓகே அவளுக்கு வந்து ரஃப்யூஸ்க்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோடு வாங்கினேன். அந்த தோடு தான் இது. எனக்கு வந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு எனக்கு செலவு இழுத்து விட்டுட்டான். ஆனால் நல்லா இருந்துச்சு, குட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்துச்சு. நமக்கு நல்லா இருக்காது, நமக்கு சைடுக்காக போட்டால் நல்லாயிருக்கும். மற்றபடி பெரிய தோடாக தான் நமக்கு நல்லாயிருக்கும். குட்டி பிள்ளைங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி தோடு. இந்த தோடு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு ஸ்டோன் வச்சுருந்துச்சு, மேலே ஒரு ஸ்டோன், கீழே ஒரு குட்டி ஸ்டோன். நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் அந்த தோடு நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்க சொல்லிட்டேன். அதனால அந்த தோடு வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணது இந்த தோடு தான். இந்த தோடு தான் இன்றைக்கி கோல்டு ஷாப்பிங் பண்ணோம். சரி ஓகே, அவள் ஆசைப்பட்டு ரொம்ப அழுதுட்டா பாப்பா, அதனால சரின்ட்டு வாங்கியாச்சு. தோடுலாம் வாங்கி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா வளையல் கடைக்கு போயிட்டோம். அங்கே வந்து என்னோடய சாரீக்கு மேட்சிங்காக வளையல் வாங்கிட்டு வந்தேன், இந்த எல்லோ கலர். இப்போது சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெற்றிலை தீபம் எப்படி போடுறதுன்னு கேட்டிங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பன்னீர் தெளித்து நல்லா வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி கோலம் போடணும். போட்டு சரவண பவ சரவண பவன் இப்படி ஒவ்வொரு எழுத்தாக ஒவ்வொரு இடத்துல எழுதிட்டு நடுவில் ஓம்னு எழுதணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெத்தலையெல்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டு நெய் ஊற்றி அந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பு இருக்குல்ல பார்த்தீங்களா, வெத்தலை இருக்க காம்பு, அதை வந்து கிள்ளி அது உள்ளே போட்டுறணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வெத்தலை தீபம் போடுறதுக்கு. இப்படி தான் நான் வெத்தலை தீபம் போடுவேன். இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுலாம். பொட்டுங்க. இப்போ வந்து சிவானிக்கு வாங்கிட்டு வந்த தோடை வந்து போட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. வந்து சிவானி தோடை கழட்டாங்க, தோடு போட்டாச்சு. சிவானிக்கு அழகா இருக்கு. இங்கே பாரு, காட்டு சிவானி, அழகா இருக்கு. இந்த அழகா இருக்கு என் மகளுக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
இந்த பாருங்க தோடு நல்லா இருக்கா? குட்டி ஸ்டோன், கொஞ்சம் டைமண்ட் இது மாதிரி அழகா இருந்துச்சு. இந்த.